மோடியினுடைய அரசு படாத பாடுபடுத்துகிறது. இன்றைக்கு அதனுடைய செக்குலரிசத்தை கூட ஜனாதிபதி உச்சரிக்க மாட்டேன் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் நமக்கு இந்திய ஒன்றிய மத்திய அரசு நம்பிக்கை உண்டால் உண்டு, அது பலமாக இருக்க வேண்டும் என்றால் உண்டு. ஆனால் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா அதிகாரங்களை குவித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்டிக்கிறோம். அண்ணா அழகா சொன்னார், மத்திய சர்க்காரிடத்திலே ராணுவம் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் சுகாதாரத்துறையை எதுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை என்று சொன்னார்கள். ஆகையினால் நமக்கு அதைத்தான் அவர்கள் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய நோக்கம் 1967இல் திமுக கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஒருமைப்பாடு என்பதை வலியுறுத்தி நடைமுறைக்கு கொண்டு வரும்போது அது வருவது ஒரு பகுதியினர்.